உரலில் கட்டி அடிகள் பட்டது வெக்கம் இல்லையா?
யா வெக்கம் இல்லையா?
தயிர் வெண்ண திருடி உண்டது மானம் இல்லையோ?
மாடம் இல்லையோ?
தயிர் மத்தாலே அடிகள் பட்டது வெக்கம் இல்லையா?
யா வெக்கம் இல்லையா?
மாயவரே மைத்துனரே மானம் இல்லையோ?
மானம் இல்லையோ?
ரோசம் இல்லையா? மலைய புடுங்கி கொடை பிடித்தது வெக்கம் இல்லையா?
வெக்கம் இல்லையா?
மலைய புடுங்கி கொடை பிடித்தது வெக்கம் இல்லையோ?
வெக்கம் இல்லையா? யார் வாசம் இல்லையோ? மலையை பிடுங்கி கொடை போடத்தது வெக்கம் இல்லையா?
மைத்துனான் அவர் ரெண்டு பேரும் இப்படியே பேசிக்கிட்டு இருந்தவனா வெள்ளி விடிஞ்சிரும், விடிவெள்ளி கால் வீசும் ஐயா.
ஆமா,
அங்கிருந்து வேற அரக்கன் எரிக்கையை நெருக்கிட்டு வாரான்.
முடிக்கிட்டு வரானா?
நீரோ என்ன கேலியா பேசியரே, என் தங்கையை கட்டி கொடுத்துட்டு நான் படுத்த பாடு.
ஆமா ஆமையா, என்ன?
மாப்பிள, எப்படியாவது இந்த ஒரு முறை நீங்கள் அரக்கனை போய் சம்காரம் முடித்து வரணும் ஐயா.
ஆமையோ,
அரக்கனை வதம் செய்யணுமானா என் ஆடு மாடெல்லாம் யார் யா மேப்பா?
யார் மேய்க்க? யார் மேய்க்க?
நீங்க தான் மேய்க்கணும்.
சரி,
ஆனாலும் இப்படி நிற்க கூடாது மாப்பிள.
எப்படி நிக்கணும்?
என்னை போல் நீங்கள் சொரூபத்தை எடுத்து என்னுடைய ஆடு மாடுகளை எல்லாம் பத்திரமாக பார்க்கணும்.
ஆமா,
ஆபத்துக்கு பாவம் இல்லை என்று கண்ணனை போலவே பகவானுக்கு வடிவத்தை கொடுத்தார்.
வடிவம் கொடுத்து
யாதவர் சொரூபத்தை கொண்ட சிவபெருமாளை கண்டு என் பெருமாள் கேலி செய்தார்.
என்ன என்னையா
மாப்பிள்ளை, இந்த யாதவர் சொரூபம் என்னை விட உமக்குத்தான் ரொம்ப நல்லா இருக்கியா.
அழகா இருக்க.
என் ஆடு மாடெல்லாம் ஒன்று குறையக்கூடாது.
ஆமா,
ஒன்று குறைஞ்சா நான் ரெண்டு வேங்காம விட மாட்டேன்.
விட மாட்டானா? விட மாட்டானா?
அதுவும் அந்த நிற்கும் பாரு மயில பசு, பொல்லாத பசு.
ஆமா ஆமா ஆமா
அரக்கனை வதம் செய்து வரும் வரைக்கும் என் ஆடு மாடுகளை பத்திரமா பார்க்கணுமத்தான்.
ஆமையோ, ஆமா,
மாட்டுக்காரையே மச்சான் மாட்டை கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
பார்த்துக்கோங்க.
மாட்டுக்காரையே மச்சான் மாட்டை கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
மாட்டுக்காரவே மச்சான் மாட்ட கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
காட்டில் வச்ச பயிர் இருக்க காவல்காரன் காத்திருக்க.
காட்டில் பச்சை பயிர் இருக்கு, காவலுக்காரங்க காத்திருக்க.
பரிசு கெட்ட பால் பசுவே பைத்தமேய பாக்கும் மச்சான்.
மாட்டுக்காரவே மச்சான் மாட்ட கொஞ்சம், மாட்டுக்காரவே மச்சான் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
எத்தான் போகாத காட்டு வழி போக கூடாது. புத்தி கெட்டு அங்கு இங்கும் சுத்த கூடாது. போகாத காட்டு வழி
போகக்கூடாது.
நீங்க புத்தி கெட்டு அங்கு எங்கும் சுத்த கூடாது. மாட்டை விட்டு வனத்தில் படுத்து தூங்க கூடாது. மாட்டை விட்டு வனத்தில் படுத்து தூங்க
கூடாது.
மற்றவர்களை பார்த்து கேலி பேசக்கூடாது.
மாட்டுக்காரரே மச்சான் மாட்ட கொஞ்சம்.
அப்படி ஆண்டவனே கேலி செய்து என் பெருமாள் அவனீத கண்ணே அரக்கனை சம்காரம் முடிக்கணுமானா ஆண்களால் கெட்டவர்கள் அன்றும் இல்லை இன்றும் இல்லை.
ஆமையா.
பெண்களால் கெட்டவர்கள் பேருலகில் ரொம்ப உண்டு.
ஆமோ.
ஆகையினால் நாமளும் ஒரு பெண்ணாக போனா அரக்கனை சம்காரம் முடிக்கலாம்.
ஆமா.
பெண்ணுனா எப்படி பெண்ணா இருக்கணும்?
என்ன சுருவத்துல போவ?